அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கபுரம் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் 19ஆம் தேதி 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. கொடியேற்றத்தை தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா வந்து அருள் பாலிக்க இருக்காரு. சித்திரை மாதம் 23ஆம் தேதி 6/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 12 மணிக்கு தங்க கருட வாகன சேவை நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் 25ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமையன்று காலை 4 மணி முதல் 5 மணிக்குள் மீன லக்னத்தில் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. சித்திரை 26ஆம் தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமையன்று இரவு 1 மணி அளவில் குதிரை வாகனம் சேவை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.